பெரிய கூட்டம் வந்திருக்கு, அதை சரியாக ஒழுங்குபடுத்தலை அப்படின்னு கிடையாது. இது கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இதனால் உயிர் சேதம் ஏற்பட்டால் அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா அங்கே ஆளக்கூடிய அந்த ஒரு ஏத்திஸ்ட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். அதாவதுங்க பேய் ஆண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அதாவது ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஏத்திஸ்ட் கவர்மெண்ட் தான் அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். இதை நான் சொல்லலை, ரமேஷ் சென்னித்தலா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸோட முன்னாள் பிரசிடென்ட் அவர் சொல்றார், ஒரு ஏத்திஸ்ட் கவர்மெண்ட் ஆண்டா இந்த மாதிரி தான் நிலைமை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு சபரிமலை மேலே அக்கறையே கிடையாது. அங்கே வர லட்சோப லட்ச அந்த ஐயப்ப சுவாமிகள் மேலே அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்களுக்கு எதில் கண் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடிவேல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சொம்புல தான் உனக்கு கண் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன கோல்டு இருக்குது. ஏன்னா இப்போ தமிழகத்தில் நிறைய பேருக்கு தெரியாது, அங்கே கிட்டத்தட்ட நாலரை கிலோ இந்த சபரிமலையிலேருந்து கோல்டு காணும் கோல்டு பிளேட்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் காப்பர் பிளேட்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னு வைங்க, அதுதான் நடக்கும். குருவாயூரில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கோடி பணம் மிஸ்ஸிங்கு. அப்புறம் டெம்பிள் லேண்டு தமிழ்நாடு போல் அங்கேயும் நிறைய என்ன ஆச்சு, எங்கே இருக்குன்னே, கோயில் நிலம் எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் டிப்பிக்கலாக அதற்கு இந்த மக்கள் மேலே எந்த விதமான ஒரு அக்கறையும் கிடையாது. சபரிமலைனா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், உங்களுக்கு அதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய கேரளா மக்கள், அங்கே இருக்கக்கூடிய கேரளா டிவோட்டிஸ், கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு கம்யூனிசம் இருக்கும், இன்னொரு சைடு ஸ்ட்ராங்லி ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்க. அவங்க கலாச்சாரத்தை, வழிபாட்டு முறைகளை அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. வெறும் இங்கே வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பழிவாங்கும் நோக்கோடு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க மேலே இருக்குது.